ஜெயங்கொண்டத்தில் புதிய ரேஷன் கடை திறந்து வைத்தும், மேல குடியிருப்பில் அமைந்துள்ள பகுதி நேர ரேஷன் கடையை முழுநேர ரேஷன் கடையாக மாற்றி பொதுமக்களுக்கு ஜெயங்கொண்டம் MLA உணவுப் பொருட்களை வழங்கினார். ஜெயங்கொண்டம் இந்திரா நகரில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்திற்குட்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு திட்டம் 2022-23 கீழ் இந்திரா நகரில் 12.30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டு உள்ள நியாய விலைக் கடை புதிய கட்டிடத்தில் பகுதி நேர நியாய விலைக் கடையை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. இதேபோல் ஜெயங்கொண்டம் நகராட்சி மேலக்குடியிருப்பில் அரியலூர் மாவட்ட நுகர்வோர் மொத்த கூட்டுறவு விற்பனை பண்டகசாலைக்குட்பட்ட பகுதி நேர நியாய விலைக் கடையை முழுநேர நியாய விலைக் கடையாக மாற்றி ஜெயங்கொண்டம் MLA கண்ணன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட கூட்டுறவு துணை பதிவாளர் சாய் நந்தினி, ஜெயங்கொண்டம் நகராட்சி தலைவர் சுமதி சிவகுமார், துணைத் தலைவர் கருணாநிதி, நகராட்சி ஆணையர் அசோக்குமார், மாவட்ட துணைச் செயலாளர் கணேசன், கூட்டுறவு சார்பதிவாளர் சுரேஷ், பொறியாளர் ராஜகோபாலன், நகர்மன்ற உறுப்பினர்கள் அம்பிகாபதி, சுந்தரா பாய் ராவத், ருக்ஷ்னா பேகம் இதயதுல்லா, கூட்டுறவு தொடக்க வேளாண்மை சங்க செயலாளர் கண்ணன், கிராம நிர்வாக அலுவலர் பாக்கியராஜ், லட்சுமி போர்வெல் துரை அன்கோ உரிமையாளர் ராஜாராம் மற்றும் ரவிக்குமார் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம் மயிலாடுதுறை வலையொலியில். வழங்குபவர் RK Banu.